ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் புரட்சித் தலைவரால் அறுபது எம்எல்ஏக்களுக்கு மேல் பெற்றது காங்கிரஸ். தலைவரின் மறைவிற்கு பின் அதிமுக பிளவுபட்ட நேரத்தில் ஜானகி அணிக்கு தொண்ணூத்தி ஆறு எம்எல்ஏக்களின் ஆதரவு இருந்தது. ஆனால் ஒன்றுபட்ட அதிமுகவிற்கே ஆதரவு என்ற தவறான நன்றி மறந்த நிலைப்பாட்டை எடுத்தார் ராஜீவ்காந்தி. ஆட்சியும் இருபத்தி ஏழு நாட்களில் கவிழ்ந்தது. அதிமுக ஒன்றுபட்டு இருந்தால் அப்புறம் எதற்கு காங்கிரசின் ஆதரவு? வேடிக்கையான ராஜீவின் இந்த நிலைப்பாட்டை காங்கிரஸை சேர்ந்த சிவாஜி உட்பட சில தலைவர்கள் ஏற்கவில்லை. காங்கிரஸ் தற்காலிகமாக ஜானகி அம்மையாருக்கு ஆதரவு அளித்திருந்தால் வரலாறு மாறியிருக்கவும் வாய்ப்பு இருந்தது. எனவே மெஜாரிட்டி இன்மையால் சொற்ப நாட்களிலேயே ஜானகி அம்மையாரின் ஆட்சி கலைக்கப்பட்டு ஜனாதிபதி ஆட்சி ஏற்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜானகி அணிக்கு ஒரு இடமும் ஜெயலலிதா அணிக்கு இருபத்தி ஆறு இடங்கள் மட்டுமே கிடைத்தது. அதிமுகவின் வாக்குகள் பிரிந்ததால் பதிமூன்று ஆண்டுகால வனவாசத்திற்கு பின் கருணாநிதி ஆட்சி ஏற்பட்டது. ஆனால் இரு அணிகளும் இணைந்து பெற்ற ஓட்டுகளை சேர்த்தால் அதிமுக தனித்தே நூத்தி இருபது சீட்டுகளில் வென்றிருக்கும் என புள்ளி விவரம் கூறுகிறது. ஜானகி அம்மையாரின் தலைமை பதவிக்கு தூண்டிவிட்டவர் ஆர் எம் வீரப்பன் வகையறாதான். அதேபோல் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது கருணாநிதியின் ஆதரவை கேட்க வைத்ததும் இதே கூட்டாளிகள்தான். பின்னர் தன் நிலையை மாற்றிக்கொண்டு அதிமுகவின் கட்சியின் ஒற்றுமைக்காகவும் தலைவரின் சின்னமான இரட்டை இலையை மீட்கவும் கட்சி மீதான உரிமை கோரும் வழக்கை வாபஸ் பெற்று பெருந்தன்மையுடன் கட்சியை ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்தார் ஜானகி அம்மையார். மேலும் தன் சொந்த உழைப்பிலும் தன் பெயரில் இருந்த ராயப்பேட்டை அதிமுகவின் தலைமை அலுவலக கட்டிடத்தையும் எம்ஜிஆருடன் இருந்த காலத்திலேயே கட்சிக்காக எழுதி கொடுத்தார் ஜானகி அம்மையார். அதற்கு முன் திருமண மண்டபமாக இருந்தது. மீண்டும் அதிமுக ஒன்றுபட உறுதுணையாக இருந்தவர்கள் ஹண்டே, திருநாவுக்கரசு, ராகவானந்தம், பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆகியோர் முக்கியமானவர்கள். தலைவரின் தான தர்மங்களுக்கும் அவரின் உடல் நலத்திற்கும் உற்ற துணையாக ஜானகி அம்மையார் இருந்தார். தலைவரின் உயில் எழுதப்பட்டதற்கும் அவை நிறைவேற்றப்பட்டதற்கும் ஜானகி எம்ஜிஆரின் பங்கு நிச்சயம் உண்டு. தனது இறுதி நாட்களில் குடும்பத்தாரிடம் தனது மறைவால் மக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது, எனவே தனது உடலை பொதுமக்களின் அஞ்சலிக்கு ராமாவரம் இல்லத்தில் வைத்தாலே போதும் என்று கூறியிருந்தார். ராஜாஜி மஹால், அதிமுக தலைமை அலுவலகம் போன்ற பொது இடங்களில் வைக்க வேண்டாம் என்று தனது குடும்பத்தாரிடம் கூறியிருந்தார் ஜானகி அம்மையார்.